தேனி தனியார் ஓட்டல் கூட்ட அரங்கில் 4ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் ராஜேஷ்குமார் பேட்டி. தேனி தனியார் ஓட்டல் கூட்ட அரங்கில் காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் ராஜேஷ்குமார் செய்தியாளர்களிடம் வழங்கிய பேட்டி.
தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஓட்டு திருட்டு கையெழுத்து பிரச்சார இயக்கத்தை முன்னெடுப்பதற்காக, வேகப்படுத்துவதற்காக, முடுக்கிவிடுவதற்காக இன்றைக்கு நான் தேனி மாவட்டத்தில் மதிப்பிற்குரிய மாவட்ட தலைவர் முருகேசன் அவர்களுடைய தலைமையில் நடக்கின்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் நான் பங்கேற்றேன். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு வீதி வீதியாக சென்று பொதுமக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு திருட்டை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லி அந்த கையெழுத்தை தொடர்ந்து வாங்குவதற்காக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன்.
சார், இப்ப ரீசெண்டா ஒரு கருத்தை நீங்க பதிவு பண்ணிட்டே வர்றீங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தின் பங்குன்ற கோஷத்தை முன்னிறுத்தி வர்றீங்க. இதுக்கு காங்கிரஸ் கட்சி தலைமை என்ன மாதிரியான பாக்குது உங்க கருத்துக்களை?
காங்கிரஸ் கட்சியினுடைய கடைநிலை நிர்வாகிகள், கடைநிலை தொண்டர்கள், அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய எண்ணத்தை நான் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய இயக்கம் என்பது ஒரு தேசிய இயக்கம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 30 வருடத்திற்கு மேலே காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்டிருக்கிறது. 1967க்கு பிறகு ஆட்சியில் இல்லை. அதனால் நாங்கள் அதிகப்படியான சீட்டுகள் தர வேண்டும், காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய அரசு வர வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுடைய அகில இந்திய தலைமையை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர்களை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகப்படியாக நாங்கள் கேட்போம்னுள்ளதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்.
சார், உங்க குரலுக்கு உங்க கட்சியிலே பல தலைவர்களிடையே பெரிய வரவேற்புலாம் எதுவுமே இல்லையே சார். நீங்க மட்டும்தான் அந்த குரலை முன்னிறுத்தி, நீங்களும் அழகிரி மட்டும்தான் முன்னிறுத்தி பேசுறீங்க. ஆனா உங்க கட்சி பல்கட தலைவர்கள் வந்து இந்த கருத்தை யாருமே வலியுறுத்தல, அமைதியா இருக்காங்க. இது என்ன சார் காரணம்?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ எங்கள் தலைவர்கள் எல்லாம் நீங்கள் கூட எல்லாருமே பேசுகிறாங்க. நேற்று கூட திருநாவுக்கரசர் தலைவர் பேசியிருக்காரு. அதனால் இது எங்கள் உரிமையை நாங்கள் கேட்குறோம். எங்கள் உரிமையை கேட்குறதுக்கு யாரும் சொல்லணும். எங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மனநிலை, காங்கிரஸ் கட்சியினர் இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டர்களுடைய மனநிலையை நம்ம சொல்கிறோம். அதில் எங்களுக்கு தப்பு கிடையாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.